மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரெகுலராக வரும்.
ஹாய், நாங்கள் இன்றைக்கி திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு திருச்செந்தூரில் என்னென்னா சுஜியோட பர்த்டே. இன்னைக்கு இன்னைக்கு சுஜிக்கு பிறந்த நாள். அதனால இன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்காண்டி திருச்செந்தூருக்கு வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அதோட vlog தான் பார்க்க போகிறோம். இனியா கோவத்தில் வாராப்புல, ஏன்னா அவளை தூக்கணுமா, அதனால. இனியாம்மா இங்கிட்டு வாங்க, வண்டி வந்துடும்.
அப்ப தூக்கிய.
வாரியா இல்லையா? ஆ, வாரியா இல்லையா? வாரியா இல்லையா?
இன்னும் கோவமாக தான் இருக்காப்புல இனியா. நம்ம கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது கோயிலுக்கு வர, நடக்க முடியல. இனியா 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 குட்டி, எப்போ சந்தோஷம் வந்துருச்சா முகத்துல? ஆ, கோயில் கிட்டத்துல வந்துட்டோம். காலு தான் செம வலி. என்ன சுஜி, கால் வலிக்கலையோ? வலிக்கல.
வலிக்கு.
கோயில் கிட்ட வந்துட்டோம். கோயில் கிட்ட வந்துட்டோம் ஒரு வழியா. கால் வலி தான் பெண்டை கழட்டிருச்சு. ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தாண்டி இருக்கு எங்களோட ரூமு. அதனால அங்கிருந்து நடக்க சரி பக்கம்தான் நினச்சி நடந்துட்டோம். இந்த வட்டம் நாங்கள் வரையில அவ்வளோவா கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே இப் கோயில் வேலைங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு திருச்செந்தூரில். இந்த திருச்செந்தூரில் வந்து நான் மேரேஜுக்கு முன்னாடி இருந்தோம்.
இந்த சவுண்டு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால இது தெரியுது. வெளியில பார்க்கல கூட்டம் தெரியல, உள்ள போக போக தான் ரொம்ப கூட்டம் வருது. இந்த கூட்டம் என்னன்னா காலையில அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இவ்வளோ கியூ போய்கிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் இதுங்கையில வந்து இவ்வளோ கியூ மத்தியானம் ஒன் டைம் தான் அன்னதானம் போட்டிருந்தாங்க. இப்போ மார்னிங்ல இருந்தே அன்னதானம் நடக்கு. இந்த பக்கம் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கான லைனு. என்ன இந்த வட்டம் வள்ளி குகைக்கு மட்டும் நம்ம போக முடியாது, ஏன்னா அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது. அதனால அங்கே பார்த்தாலே தெரியுது, இங்கேருந்து பார்த்தாலே கடல் தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் நான் ஹாப்பியாக ஆயிட்டாங்க. சுஜி இனியா ஹாப்பியா? சுஜி இனியாம்மா கடல் தெரியுது, ஹாப்பியா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, இன்னும் அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. கடலுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி காலையிலே மாங்காவை பார்த்தா டெம்டிங் ஆகுது. யூஸ் பாருங்க, இந்த அலை அப்படி பாறையில் மோதி மோதி போகிறது அவ்வளோ அழகா இருக்கு. பாருங்க, நான் அங்கே அலை எடுக்கக்குள்ளே என்னை விட்டுட்டு ஓடிட்டாங்க அவங்க மூணு பேரும். அதான் இந்தா போகிறாங்களா.
என்னாச்சு? ஓ, அப்பாவும் பொண்ணுக்கும் அங்கே சண்டை, அதனால தான். இங்கே பாருங்க, இதை பார்க்கல எனக்கு எப்படி தெரியுதுடா, குட்டி குட்டி இதை இப்போ மேலே உயரமாக ஒரு இடத்துல இருந்து கீழே பார்த்தோம்னா குட்டி குட்டியாக தெரியும், அந்த மாதிரி இருக்கு. அந்த அது உள்ளதான் நாளைக்கு கிணறு குளிக்க போனோம். கூட்டம் இங்கே நிறையா, பயங்கர கூட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கே வரைக்கெல்லாம் போய் குளிக்கிறாங்கன்னு.
கடலுக்கு குளிக்க ரெடி ஆயாச்சு, போய்கிட்டு இருக்காங்க. நண்டை பாரு, நண்டு.
நண்டெல்லாம் கடல்ல இருந்து வெளியில கிளம்பிருச்சு. நாங்கள் நேற்று நைட்டு பார்த்தோம், நிறைய நண்டு வந்துச்சு.
இனியா இங்கிட்டு போடதான் இனியா இனியா
இங்கே பாருங்க
இது பார்த்தா
இனியாவை எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. அலை வந்துருச்சுன்னா ஓடியாந்துருவாங்க மேடம். பாருங்க, அவ எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. அலை வந்துருச்சுன்னா ஓடியாந்துருவாங்க மேடம். சரிங்க.
இங்க வா இனியா.
அந்த அவங்க தோண்டிக்கிட்டு இருக்கிறது சங்கு எடுக்கிறாங்க. தோண்டி குடிச்சு வழியா வெளியில வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான் ரூம். இப்போ சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு அப்படியே ரூம் போக வேண்டியதான். நல்லா இருக்கா இனியா? ஆ போலாமா? போய் வாயை வாயை கழுவிட்டு கையை கழுவிட்டு ஓடியா.
அப்படியே ரூமுக்கு போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு முதல்ல சாமி கும்பிட்றதுக்கு நம்ம போகிறோம்.
கோயிலெல்லாம் அச்சு வைப்பாங்க தெரியுமா? அந்த இது பாப்பா ரெண்டு பேரும் வைக்காங்க. அவ என்ன சொல்றான்னு கேளுங்க. இனியா எந்த மாதிரி டிசைன் வேணுமா? எந்த மாதிரி டிசைனு?
இங்க காட்டு சுஜி, கீழே நல்லா கைய உட்காந்துருக்க போச பார்த்தீங்களா? என்னாச்சு என்னாச்சு இனியா? பெருசு வைக்கலையா அவங்க? சரி இங்க வர இங்க ஒண்ணு வச்சு விட்டுருங்கக்கா. அது கேட்க மாட்டேங்கல்ல,
வேண்டாம், இது இது எதுக்கு வைக்க?
தொழி உரியுங்காங்க.
வேண்டாம், யார்கிட்ட இங்கெல்லாம் வச்சா இதாயிரும். எவ்வளோ இது?
ஆனந்த புன்னகையா இருக்க.
தேவாலி எனக்கு தான் தெரியும் கொட்டாச்சி.
இன்ஜெக்ஷன் இறக்குற மாதிரி இருக்கும் இன்னும். அப்புறம் ஃபைனலாக பார்த்தா
நான் மட்டும்தான் கடலில் குளிக்கலை, இவங்க எல்லோரும் மறுபடியும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
நாங்கள் மொதல் ஒரு வேளை சரி ரெண்டு வேளை நினச்சோம், இப்போ மூணு வேளையும் இங்கே சாப்பாடு போடுறாங்க. நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு கிளம்புறோம். நாலரைக்கு ட்ரெயின் இங்கேருந்து திருநெல்வேலிக்கு, திருநெல்வேலி டு தென்காசிக்கு எல்லோரும் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஏ இனியா பாய் சொல்லு. பாய்.
படு படு.
அவ அப்பாவும் பொண்ணுக்கு சண்டை வந்துருச்சு.
சொல்லுதே கேட்க மாட்டேங்கிய நீ. நீ தானே கொடுக்க சொன்ன வாட்டர் பாவம் போடுவா புண்ணியா. அடிச்சோம்னு வச்சுக்கோயேன், காது கிழிஞ்சிரும் உனக்கு.
Thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.